வானம் புதிய பூமி எங்கும் பனி மழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூ மழை பொழிகிறது அப்படின்னா என்ன சார்னுவான். ஏன்னா எம்ஜிஆர் சொல்றாரு, இவரு எங்கேயோ போறாரு, இவரை பார்த்து புதிய வானம் புதிய பூமி, அவர் கை காட்டுறதே புதிய மாற்றிமே காண்பார். இருந்தாலும் அது ஒரு ஸ்டைல், புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, அது வரலும் சரி. அதுக்கப்புறம் நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு இயல்பான ஒரு நிகழ்ச்சி நடக்கிற போது அதை கவிஞன் தன்னுடைய குறிப்பில் ஏற்றி சொல்லுகிற போது அது தற்குறிப்பேற்றணி. எம்ஜிஆர் இயல்பா வந்துகிட்டு இருக்கிறார் ஷூட்டிங்காக. ஆனா வாலி என்ன பண்ணாரு, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது அப்படின்னா இதுதான் தற்குறிப்பேற்றணி அப்படின்னு விளக்கணும். அப்படி விளக்கினா ஆஹா சார் நல்ல சார் சார் வாத்தியார் நல்ல வாத்தியார் ரான்வான். ஏன்னா இல்லைன்னா அவன் பேர் வச்சிருப்பான் வயலும் வாழ்வோம், வாத்தியாருக்கு பேர் வச்சிருப்பான் வயலும் வாழ்வோம்னா போட்டு அறுப்பாருன்னு அர்த்தம். ஒவ்வொன்று நானே ஏற்கனவே இந்த இடத்துல சொல்லியிருக்கிறேன். எனக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு நான் ரொம்ப நாள் யோசிச்சேன். அப்புறம் தான் ஒரு நாள் புரிஞ்சது, ஒளியும் ஒளியும் பேர் வச்சிருந்தான். ஏன்னா அந்த காலத்துல ஒளியும் ஒளியும் ரொம்ப ஃபேமஸ். ஒளியும் ஒளியும் இருந்தா வெளியே வெளியே வர மாட்டாங்க. அந்த காலகட்டத்துல அவங்க வச்ச பேரு ஒளியும் ஒளியும்னு வச்சிருந்தோம். அதுவும் திருத்தங்கலாளர் காலில் வச்சிருந்தோம், சாதாரண விஷயம் இல்லை, வரல வச்சிருந்த காலம். எதுக்கு சொல்லுதுன்னா இலக்கணம் ஒரு பெரிய கலை. அந்த இலக்கணத்தை வந்து இப்போ சாதாரணமா சொல்லுகிற போது முடி சாப்பாட்டுல விழுந்தா அது எடுத்து இது என்ன அப்படின்னா மயிர்னுவாங்க. மயிர்னு சொல்லாமா? அதே வந்து உடனே சண்டை ஆயிடும் குடும்பத்துல, இது என்ன மயிர்னு. அதே வந்து இதுவே உன் தலையில இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னா நகைச்சுவை அப்படின்னு சொல்லி, அதாவது இயல்பா சொல்லக்கூடியதுன்னுவாங்க. இப்ப இலக்கணம் வந்து சொல்லித் தருவதுன்னு முறையில இருக்கு, சொல்லித் தருவதில்லை மன்மத கலைன்ற மாதிரி இங்க வந்து இலக்கணம் வந்து ரொம்ப நுட்பமா வேணும். அப்படி சொல்லுகிற போது ஒண்ணு இவங்க பாருங்க எப்படி சொல்றாங்க பாருங்க, இந்த ரெட்டை கிழவி அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா என்ன தெரிஞ்சிடும், பாம்பு பாம்பு பாம்பு. அது கூட ரெண்டு தடவை தான் சொல்லணும், இல்ல மூணு முறை எடுக்கலாம். போய் அழைத்திடுமீன் போய் அழைத்திடுமீன் போய் அழைத்திடுமீன் மூணு முறை தான் சொன்னான். நாலாவது முறை ஏண்டா சொல்லலைன்னா, நாலாவது முறை சொல்வதற்கு இலக்கணத்தில் இடம் கொடுக்கவில்லைன்னா. ஆனால் பாரதி எழுதினான் விம்மி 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 மழுங்கும் குழவி அப்படின்னு அந்த சொல்லுத்துக்கு போய் அங்க போட்டான் பாரதி. அது இலக்கணத்தை மீறுறது இல்ல. இலக்கணம் மீறி அந்த கவிதையை படிக்கிற போது பாரதி விம்மி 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 போட்டு விம்மி அழும் குழவின்னு அந்த இடத்துல எடுத்து போய் சேர்ப்பான். அப்படி இலக்கணம்ன்றது ஒரு பெரிய கலை. அந்த கலையில வந்து மாணவர்களுக்கு சொல்லித் தருவது அதை விட மிகப்பெரிய கலை. அதை பாருங்க எவ்வளவு அருமையா சொல்றாங்க அவங்க. பல பல மின்னும் கண்கள், பல பலவென மின்னும் கண்கள், கமகம என மணக்கும் சந்தனம், கலகலவென சிரிக்கும் சிறுமி, கிறுகிறுவென சுத்தும் தலை.
எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. வளவள என தொடரும் பேச்சு, தொண தொண என துடைக்கும் குழந்தை, கடுகுடு என காட்டும் கோபம், கிடுகிடு என ஏறும் விலைகள். எங்க எட்டு வந்துட்டாங்க பாருங்க. கிடுகிடு என ஏறும் விலைகள், விடுவிடு என நடக்கும் தந்தை, தடதடென ஓடும் மாடு, படபட என புரியும் கடுகு, கிணிகிணி என ஒலிக்கும் மணி, கீச் கீச் என பாடும் பறவை, சுறுசுறு என எரியும் வத்தி, பிசு பிசு என ஒட்டும் பசை என்று சொல்லுகிற போது இந்த அடுக்கு தொடரை எவ்வளவு அற்புதமாக குழந்தைகளுக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது இவர்கள் இலக்கணத்திலும் தேர்ச்சி பெற்றவர்கள் எவ்வளவு ஆழமாக பயின்றிருக்கிறார்கள் என்பது நமக்கு புலப்படுகிறது. காரணம், அந்த அடுக்கு தொடர்னு சொல்லிடலாம். அடுக்கு தொடர் வரும்போது ரெட்டை கிழவியும் அடுக்கு தொடர், ரெட்டை கிழவின்னு எழுதாம சில பேர் கிழவின்னு எழுதுவாங்க. என்ன அது என்னடா கிழவி வேற, கிழவின்னா சொல்லு, கிழவின்னா வேற இல்லையா? அதனால இந்த கிழவின்னு ஏதாவது இரட்டை கிழவி. எனக்கு விஜயலட்சுமி அவர்கள் தமிழாசிரியராக இருந்தாங்க, தமிழன் தமிழன் மதுரை காமராசர் போல அந்த அம்மா எடுக்கும்போது இலக்கணத்தை அப்படி எடுப்பாங்க. கிழவின்னு எழுதுறாதீங்கப்பா, கிழவின்னு எழுதுங்கப்பா அப்படின்வாங்க அவங்க சொல்கிற போது. அவ்வளோ மாதிரி அவங்க வந்து அந்த கிழவி வேறு கிழவி. அந்த அடுக்கு தொடரில் எப்படி பிரிக்காங்க, ரெண்டு இரட்டு பிரிச்சையா, அதான் ரெண்டு சொல்ல வந்து ஒண்ணு பிரிச்சா ஒண்ணு பொருள் தராது. அதனால பல பல கமகம கலகல கிருகிரு வலவல தொண தொண கடுகடு கிடுகிடு விடுவிடு தடதட படபட கிணி கிணி என்று சொல்லுகிற போது அந்த நடை எவ்வளவு அருமையாக வந்திருக்கிறது. இந்த எழுத்து நடைக்காகவே இந்த புத்தகத்தை நாம் வாங்கி படிக்கலாம். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க நடையாக அவர்கள் அமைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நான் புத்தகத்தை நான் முழுசா முதல்ல பார்த்துட்டேன். ஆனா நான் சொல்லணும்னு நோக்கம் இல்லை, இப்பதான் சும்மா புரட்டினேன். அதுக்கப்புறம் என்னுடைய பேச்சை பேச்சாக அமைந்து விடும் காரணத்துக்காக இன்னைக்கு அவருடைய பெருமையும் சொல்ல வேண்டும். ஏன்னா ஒரு நூலை வெளியிடுறோம்னா அந்த நூலுடைய பெருமை, அந்த நூலாசிரியர்கள் எவ்வளவு உழைத்திருப்பார்கள் என்பது நமக்கு தெரியும். ஒரு நூல் சாதாரண விஷயம் இல்லை. பணம் கொடுக்கறது இன்னொரு பக்கம் இருக்கட்டாங்க, ரெண்டு எழுத்து சரியா வராதுங்க. நம்ம ஒண்ணு எழுதுனா வேற ஒண்ணு வந்து நிக்குங்க. அதை எழுதி எழுதி திருப்பி திருப்பி படிக்கணும். பல முறை சொல்லுவாங்க, நாங்கள் நல்லா இப்ப கலைஞர் அவர்கள் அடித்தல் திருத்தல் இல்லாம எழுதுவாங்கன்னு. நானும் பல முறை எழுதி பார்த்தேன். ஏன்னா சில விஷயங்கள்ல பெரிய மனுஷனோடு நம்ம ஒப்பிட்டுக் கொள்வோம். ஒரு முறை இதை சொல்லிட்டு அம்மா அவர்கள் பேசுவார்கள் சொல்லுவோம். ஒரு முறை சுவாமி விவேகானந்தர், இப்பெல்லாம் பேசப்படுறதுனால அது சொன்னா கொஞ்சம் பதியும். விவேகானந்தர் அவர்கள் ஒரு முறை ஒரு மலைச்சாரலை போய் கொண்டிருந்த பொழுது குரங்குகள் அவர்களை முறைத்தன. உடனே விவேகானந்தர் பயந்தாராம். உடனே அங்க இருக்கிற ஒரு பெரியவர் சொன்னாராம், குரங்குகளை கண்டு அச்சப்படாதே, குரங்குகளை நீ ஆழமாக கூர்ந்து கவனி, அவர்களை உட்பிட்டு பார், முறைத்து பார், அவையெல்லாம் ஓடிவிடும். நான் உடனே விவேகானந்தர் ஒரு பார்வை பார்த்தாராம், குரங்கெல்லாம் ஓடிடுச்சான். இதை படிச்ச உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹா, குரங்கெல்லாம் ரொம்ப எங்கேயா போய் தொந்தரவு பண்ணா நாம முறைச்சு பார்த்தா ஓடி போயிடும்ங்கிறது நான் மனசுக்குள்ள பதிய வச்சுக்கிட்டேன். விவேகானந்தர் மாதிரி பண்ணணும்னு. எனக்கு ஒரு வாய்ப்பு, செய்யாருக்கு நான் போகக்கூடிய, துணையாரோட போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. தனியா போல துணையாரோட போகக்கூடிய, செய்யாருக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படி போகிற போது இப்பொழுதெல்லாம் பரவாயில்ல, மலையில ஏறி போனோம். அப்ப போகிற போது ஒரு குரங்கு என் துணையாருடைய பை, உண்மையை நடந்தது, என் துணையாருடைய கைப்பையை இழுத்து விட்டது, பையை எடுத்துருச்சு. உடனே பார்த்தேன், அது எடுத்துட்டு போச்சே கைப்பையன். உடனே எனக்கு விவேகானந்தர் ஞாபகம் வந்து விட்டார். ஆஹ், விவேகானந்தர் மாதிரி நாமும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அந்த குரங்கு ஒரு பார்வை பார்த்தேன். குரங்கு உடனே அந்த பையை நேரம் எடுத்து வந்து கீழே போட்டுடுச்சு. அந்த துணைவியார் மத்தியில உண்மையிலே நடந்தது, என் துணைவியாருடைய பக்கத்துல போட்டுடுச்சு. உடனே நான் நினைச்சேன், ஆஹா, நான் விவேகானந்தர் ஆகிவிட்டேன். அடுத்து கிட்ட வந்து என் காலை கடிச்சிட்டு போயிடுச்சு. உண்மை நடந்தது. நான் மறுநாள் ஊசி போட்டேங்க கோவூர்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு மருத்துவத்தில் போட்டேன். அப்பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன், விவேகானந்தர் வேறு, பிரபாகரன் வேறு, இந்த பிரபாகரன் வேறு. பிரபாகரன் பேர் வச்சிருக்காங்க, அதெல்லாம் பிரபாகரன் அல்ல என்பதை அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். எதற்காக சொல்லுகிறேன்னா, கலைஞர் அடித்தல் திருத்தல் எல்லாம் எழுதுவார், உடனே நாமும் எழுதுவோம் நினைச்சா அதெல்லாம் நடக்காது. பல முறை எழுதி எழுதி படித்து படித்து அதற்கு பிறகு திருத்தி எழுதினால்தான் சரியாக வரும் என்கின்ற முறையிலே இவர்கள் ஒவ்வொரு எழுத்தையும் கல்வெட்டு செதுக்குவதைப் போல மிக அற்புதமாக பாருங்க. ஆங்கிலம் கலந்திருக்கு, வெரி குட், கிச்சு புத்திசாலி, நம்மளை யாரும், அதாவது இதுல வந்து பேச்சு நடையும் இருக்கிறது, எழுத்து நடை இருக்கிறது, இலக்கணம் இருக்கிறது, கவிதை இருக்கிறது, விடுகதை இருக்கிறது. இது எல்லாவற்றையும் இதை இணைக்கிற திறமை இவரிடத்தில் இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. எல்லா பொருளும் இருந்தா கூட அதை சமைக்கிற கைப்பக்குவம் முக்கியம் இல்லையா? அதனால இவர்கள் அற்புதமாக இந்த நூலை படைத்திருக்கிறார் என்று வாழ்த்தி அவருடைய ஏற்புரையை நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து அவர்களுக்கு இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பெரிய உள்ளங்களுக்கும் வயதில் பெரியவர் எனக்கு எனக்கு முதல் முதல்ல அந்த புத்தகத்தை வாங்கினது என் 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 கூட இருக்க வேண்டிய அத்தனை பெரியவர்களும் என்னோடு இருந்ததற்கு சமமாக நான் உணர்ந்தேன். நான் யாரையெல்லாம் எனக்கு எனக்கு இப்ப இல்லையோ அவங்க அவங்க அத்தனை பேருடைய உருவத்திலும் நான் வந்து அவர் அவரை வந்து நான் உணர எனக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததற்கு நான் முதல்ல இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லணும். அதே போல அதாவது தன் குழந்தை சிறுநடை பயின்று தத்தம் தான் நடக்கும். அது நடக்கும்போது அந்த பெற்றோருக்கு வந்து ரொம்ப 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 அது ஒரு பெரிய நாட்டிய மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி எனக்கு என்னையும் அதாவது ஒரு இலக்கியத்துக்குள்ளார நான் நுழையிறேங்கிற ஒரு ஒரு விஷயத்தை தாண்டி மிகப்பெரிய அளவுல எனக்கு ஒன்றும் பெருசா எனக்கு இது கிடையாது. அப்படி நானும் நடைபயின்று இந்த இதுக்குள்ள உள்ள வர்றதற்கு அனுமதித்து அந்த அழகையும் ரசித்து என்னை பாராட்டி உற்சாகப்படுத்திய அத்தனை பெரிய உள்ளங்களுக்கும் நான் வந்து என்னுடைய முதல் நன்றி அறிதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் இன்னைக்கு வெளியே வந்திருக்குன்னா இதனால நான் சிரமப்படுத்தியவர்கள் நிறைய பேர். அது மாதிரி உங்களுக்கு உதாரணம் வேணும்னா அந்த நான் என்ன பாடுபடுத்திருப்பேன்ட்டு அவருடைய அவர் அவரை வந்து நான் புத்தகம் அவரு தான் பப்ளிஷ் பண்ணாரு. அவர் என்கிட்ட ஆஹ் வந்து என்னை என்னை மறக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு நான் வந்து நான் என்ன எல்லாம் இம்சை கொடுக்க முடியுமோ அவ்வளவு இம்சையும் நான் கொடுத்துருக்கேன். ஆனா இந்த அளவுல புத்தகம் நல்லா வெளியே அவர் புஸ்தகம் சொன்னோன்னே அம்மா நல்லா வந்திருக்கு புஸ்தகம்னு சொன்ன உடனே அத்தனை எனக்கு வந்து அவர் வாயிலிருந்து வந்தது. ஏன்னா அவர் புத்தகங்கள் பார்க்குறவங்க நிறைய புஸ்தகங்கள் பார்க்கும்போது நல்லா வந்திருக்குமா புஸ்தகம் அப்படின்னு சொன்னார். அந்த இது வந்து ஒரு தேன் வந்து பாய்ந்தது போல முதல்ல அவர் தான் அந்த கமெண்ட் கொடுத்தாரு. அதே போல இந்த புத்தகங்கள்ல வந்து அந்த படங்கள் அனைத்துக்கும் ஒரு பத்து வாட்டி கரெக்ஷன் போட்டு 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 நான் நினைக்கிற மாதிரி வரணும்னு செய்தவர் என் என்னுடைய சகோதரராக விளங்குகின்ற நம்முடைய இவர் தமிழ்வாணன் அவர்களுடைய பையன்தான் இந்த எனக்கு செஞ்சது. அந்த பையனை என்கிட்ட ஒவ்வொரு விஷயமும் இந்த அதாவது திருப்பி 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 அனுப்புவேன். இதில் இதை போடு, இதை விட்டுட்டேன், அதை போடு, அதை விட்டுட்டேன் பொறுமையா ஆனால் செஞ்சாங்க எல்லாரும் எனக்காக. அதையும் இல்லாது அது அவங்களோட நான் விடலை. ரெண்டு பின்னாடி ரெண்டு புஸ்தகம் வந்து ஏழாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்புன்னு ரெண்டு குழந்தைங்க வீட்டை சுத்தி இருக்கிற குழந்தைங்க அவங்க அவங்க கிட்ட இந்த புத்தகத்தை வந்து முழுசா வெளியே வர்றதுக்கு முன்னாடி அந்த காப்பி ஃபைனல் காப்பியை கொடுத்து அவங்களையும் படிக்க சொல்லிட்டு அவங்களும் அதுல வந்து அவங்களுடைய பங்களிப்பும் இருக்கு. நிறைய அந்த புத்தகம் ரெண்டு படங்கள் வந்து வரைஞ்சது அந்த பூஜாங்கிற ஒரு குழந்தை தான் எனக்கு வரைஞ்சு கொடுத்தது. ஸோ எனக்கு என்ன அப்படின்னா, புத்தகம் யாருக்காக நான் வந்து வெளியிடுகிறேனோ அவங்க கிட்ட முதல்ல போய் சேரணும். அவங்களுடைய கருத்துக்கள் வந்து அதுதான் எனக்கு நான் கரெக்ஷன் போடுறதுக்கு நல்லா இருக்குங்கிற அந்த எண்ணத்தோட அவங்கள முடிச்ச நான் இப்போ இதை போடுறேன்னு சொன்னனால அவங்க படிச்சு பார்த்தாங்க. இந்த புத்தகத்துல பின்பகுதியில வந்து ஆசிரியருடைய இது வரும் அப்பையும் நான் சொன்னேன், இல்லை நீங்க ரெண்டு பேரும் என்ன கருத்தை எனக்கு கொடுக்குறீங்களோ உள்வாங்கிட்டு கொடுக்குறீங்களோ அதை தான் பின்னாடி போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சென்டிவா அவங்களுக்கு சொன்னதுனால அந்த குழந்தை எனக்கு உள்ள ரெண்டு படம் பூஜான்ற பாப்பா ரெண்டு படம் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்குது, அதை வரைஞ்சு கொடுத்துட்டு அது ஆனா நான் போக வர கேட்பாங்க புஸ்தகம் வந்துருச்சா குறைஞ்சது. அவங்கனாலதான் நான் அவரை ரொம்ப தொந்தரவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைங்க எப்பயுமே என்ன வெளியே போனா ஆண்டி படம் வந்துருச்சா, ஆண்டி புஸ்தகம் வந்துருச்சா, ஆண்டி எப்ப புஸ்தகம் வரும், எப்ப பாரு அடுத்த வாரம் வரீங்க, இன்னைக்குங்கிறீங்க நாளைக்குங்கிறீங்க. ஆக்சுவலா இன்னைக்கு அவங்க கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன் நான் ரெண்டு பிள்ளைங்களையும், என்னால அது முடியாம போயிடுச்சு, நானும் அவசர நிலையில இருந்தனால. ஸோ எல்லா அனைத்து உள்ளங்களும் எனக்கு வந்து ஒரு சேர எனக்கு ஒரு வாய்ப்பையும் எல்லாரும் ஒத்துழைப்பும். நான் ஏதாவது சொன்னேன்னா கூட அதை அதை தவறா எடுத்துக்காம இதனுடைய இதை நான் எப்படி உள்வாங்கினேன்னா அது மாதிரி அவங்களும் உள்வாங்கி எனக்கு ஆதரவா இருந்து இன்னைக்கு இந்த நிலைமையில இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு எல்லாரும் எனக்கு வந்து உறுதுணையா இருந்தாங்க. அதுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இது வந்து ஒரு என்ன சொல்றது, முதல் முதல்ல ஒரு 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 குழந்தையை பெற்றெடுக்கும் போது என்ன ஒரு தாய்க்கு ஒரு மனநிலை இருக்கும், அந்த மனநிலை தான் எனக்கு இன்னைக்கு இருந்தது. எல்லாரும் இந்த குழந்தையை பார்த்துட்டு எல்லாரும் ஆஹா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒரு பயங்கர பூரிப்பா இருக்கும். அவன் பட்ட கஷ்டம்லாம் மறந்து போயிடும். அப்படி அப்படித்தான் எனக்கு இது தோணுது. இது போல அதையும் நான் வந்து அந்த புத்தகத்தினுடைய இது என்னன்னா, இந்த புத்தகம் ஒன்றோடு நின்று விடக்கூடாது, அடுத்தடுத்து இது தொடரணும், அப்படி என்னுடைய தொல்லை தொடரணும் அப்படின்ற ஒரு ஆசையோடு நான் இதை வந்து பண்ணியிருக்கேன். அதனாலதான் பாகம் ஒன்று அப்படின்னு போட்டேன். இதனுடைய எனக்கு ஏன் இது இந்த புத்தகத்தை இந்த தலைப்பு என்னால வந்துச்சுன்னா, நான் வந்து மாவட்ட கல்வி அதிகாரியாக பணியாற்றும் போது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்க்கு தான் நான் போவேன். ஆனால் உண்மையாலுமே சொல்லணும்னா ஏழாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு குறள் கேட்டோம்னா ஒண்ணு குறள் சொல்லுவாங்க, பொருள் தெரியாது. இல்லை அப்படின்னா குறளை தப்பா சொல்லுவாங்க. அப்படி என்ன ஒரு அடிப்படை அர்த்தம் கூட தெரியாம அந்த குறளை ஒரு ஒரு மாதிரி போட்டு ஒரு நாலு குறள் சொன்னாங்கன்னா பெரிய விஷயங்க. அதாவது அவங்க வந்து பிசிக்ஸ்ல நூற்றுக்கு நூறு வாங்கலாம், கெமிஸ்ட்ரியில நூற்றுக்கு நூறு வாங்கலாம், வந்து மேத்ஸ் நல்லா படிக்கிறாங்க, எக்ஸலண்டா இருக்கிறாங்க. ஆனா குறள் கேட்டா எங்களுக்கு தெரியாது, அது என்னமோ தெரிஞ்சுக்கிறதே தப்புங்கிற மாதிரியான ஒரு ஒரு மனநிலையில அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல நான் பார்த்தேன். ஆனா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பெட்டரா இருக்குன்னு தான் நான் சொல்வேன். நான் நான் பார்த்த வரைக்கும் சொல்லுவேன். நான் வந்து அந்த பள்ளிக்கூடத்துல பார்க்கும்போது எப்படினாலும் இந்த பிள்ளைங்களுக்கு இவங்க ரூட்ல போய் தான் இந்த இதை வந்து ரீச் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சாலும் அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும் குழந்தை குழந்தை நம்ம குழந்தை நம்ம ப்ராடக்ட், நம்ம நம்மளுடைய நாட்டுல வந்து நம்ம நாட்டுக்கு அடுத்த தலைமுறை அதுக்கு போய் ரீச் ஆகணும். அதுக்கு என்னன்னு தெரியல, எல்லாம் சொல்றாங்க, பட் கரெக்டா ஒன் டு ஒன் அந்த குறள் எந்த இடத்துல எப்படி வரும், அதுக்கு என்ன பொருள்ங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஸோ இந்த இடத்தை எப்படியாவது ஃபில்லப் பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு என்னோட மனசுல போட்டுக்கிட்டே இருந்தபோது அதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. இதில் வந்து எங்களுடைய எண்ணம் வந்து கவனத்தை செலுத்தி என்னால் கொண்டு வர முடியுது. ஸோ மீண்டும் இந்த பணியை வந்து நான் தொடரணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருக்கும் பட்சத்துல ஐயா சொன்ன மாதிரி ஒரு புத்தகத்தை நம்மளே வெளியிடுறதுன்னா எவ்வளவு செலவாகும், அதுக்கு என்ன உழைப்பு இருக்கிறது எனக்கு புரியுது.
அதை தொடரணும் அப்படின்னா இறைவன் எனக்கு உடம்பு பலத்தையும் கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த புத்தகங்கள் வந்து எல்லோராலும் அது கைக்கு ரீச் ஆகணும். அது ரெண்டும் வந்து எனக்கு கிடைக்கும் பட்சத்தில் எல்லாருடைய ஆஹ் எனக்கு அவங்களுடைய உங்களுடைய ஒத்துழைப்பு, அதே பாடல் ஆசிரியர் இதுல இருக்கிற கழகத்துல இருக்காருன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். என்னன்னா, நீங்க நேரடியாக குழந்தைகளுக்கு திருக்குறளை, இந்த தெய்வ புலவர் thirukkural, thiruvalluvar கொடுத்த அந்த thirukkural எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில எப்படி அது கையாளப்படுது, அதற்கு பொருள் என்னங்கிறத இயல்பா மனசிலாகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து செய்யறதுனால எனக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் சேர்ந்து இதை வந்து ஏற்று மேலும் எனக்கு எனக்கு வந்து இதை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டு நான் நன்றி.